deivamagal serial இப்போ ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. பிரகாஷ் காயத்ரியோட மோதல் உச்ச கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நேரத்தில் எல்லோரும் தெய்வமகள் முடிய போகுதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தெய்வமகள் முடியறதுக்கான சூழ்நிலைகள் தெரிஞ்சாலும் இன்னும் பல பிரச்சனைகள் சீரியலுக்குள்ள இருக்கு. நம்பி கேஸ் இன்னும் முடியலை. நம்பி சொத்து யாருக்குங்கிற விஷயம் கோர்ட்டுக்கு போகாம முடியாது. மலர்விழி கடத்தப்பட்டிருக்காங்க. அவங்க கொலை செய்யப்பட்டா அந்த பிரச்சனை கோர்ட் மட்டும் இல்லை, இரு நாட்டு அரசாங்கம் வர பிரச்சனைகள் வரும். அப்போ மலர்விழி பிரச்சனையும் இருக்கு. ஜெய்கன் விலாஸ் பத்திரம், நம்பி பத்திரம் இப்போ கார் டிக்கியில இருக்கு. அது யார் கைக்கு போக போகுது? எப்படி அந்த சிக்கல் தீரப்போகுது? ஏரியில குதிச்ச கந்தசாமி என்ன ஆனான்? இன்னும் கந்தசாமியை தேடலையா அவங்க வைஃப்? பென்னி லேகா அப்ரூவலா மாறினா அவங்கள வச்சு எப்படியான பிரச்சனைகளை காயத்ரிக்கு கொடுப்பாரோ பிரகாஷ். குமார் அகிலா இன்னும் ஒற்றுமையா வாழ ஆரம்பிக்கல. இப்பதான் ஒவ்வொருத்தரா காயத்ரியோட கெட்ட எண்ணத்தையும் செயல்களையும் புரிஞ்சு பிரகாஷ் பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் காயத்ரிக்கு உதவி பண்ற மினிஸ்டர், காயத்ரிக்கு ஜால்ரா போடுற வினோ எல்லோரும் பிரகாஷ் பக்கம் வந்து காயத்ரி தனியாளா நிற்கும் போது தான் தெய்வமகள் சீரியல் முடியும். அத்தோட சத்யாவும் அவங்க குழந்தை மகாவை பெத்தெடுப்பாங்க. இதெல்லாம் நடந்து முடிய இன்னும் பல நாட்கள் ஆகும். ஏன்னா விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியலை சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.